ஹிமாச்சல் பிரதேசம் இந்த டிசம்பர் மாதத்தில் மிக அதிக அளவில் வறண்ட நிலையை எதிர்கொண்டு வருகிறது. அம்மாநிலம் இயல்பான அளவிலிருந்து 90%க்கும் குறைவான மழை மட்டுமே பெற்றுள்ளது. முன்பு டிசம்பர் மாத ஆரம்பத்தில் பனியால் மூடப்பட்ட மலைகள் இப்போது வெறுமையாக நிற்கின்றன. இது வானியல் நிபுணர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் வல்லுநர்களிடையே பெரும் கவலையை உண்டாக்கியுள்ளது. மேற்கத்திய இடையூறுகளுக்கான எச்சரிக்கைகள் வந்திருந்த போதிலும் உயர்மலை பகுதிகளில் மழையோ பனியோ இல்லை என இந்திய வானிலை மையம் தெரிவிக்கிறது. வெப்பநிலை குளிராக இருந்தாலும் பனி உருவாக தேவையான குளிரடுக்கு பலவீனமாகி உள்ளது. இது உலக வெப்பமயமாதல் மற்றும் எல் நினியோ தாக்கத்தால் ஏற்பட்ட மாற்றம் என கூறப்படுகிறது. கடந்த 4 ஆண்டுகளில் ஹிமாலய பிரதேச மழை 23% குறைந்துள்ளது. அதேபோல் ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் பகுதிகளில் இந்த குளிர்காலத்தில் மழை 86% குறைந்துள்ளது. முன்பு நவம்பர், டிசம்பர் மாதங்களில் பெய்யும் பனி இப்போது பிப்ரவரி, மார்ச் மாதங்களுக்கு தள்ளப்பட்டுள்ளது. குளிர்காலம் சுருங்கி வருவதோடு மழை வரைமுறை இல்லாமல் பெய்கிறது. இந்த தொடர் உலர்நிலை காரணமாக பூ மற்றும் பழங்களின் தரம் பாதிக்கப்பட்டு விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. பனி இல்லாததால் சிம்லா, மணாலி மற்றும் குஃப்ரி போன்ற சுற்றுலா தலங்களில் ஹோட்டல் முன்பதிவுகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. விரைவாக உயரும் வெப்பநிலை, நகரமயமாதல் மற்றும் காடுகளை அழிக்கும் நடவடிக்கைகள் ஹிமாலய வானிலையை ஆபத்தான முறையில் மாற்றி வருவதாக சூழலியல் ஆர்வலர்கள் எச்சரிக்கின்றனர்.